ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் இங்கே ரொம்ப நல்லா இருக்கோம். இன்னைக்கு நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்க அப்படின்னா, பாஸ்தா வச்சு ஒரு பிரியாணி தான் செய்ய போகிறோம். எப்பயும் வந்து பாஸ்தா பிரியாணி தான் செய்ய போகிறோம். அது எப்படி செய்யறது என்னங்கிறது பார்க்கலாமா? வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். என்னென்ன தேவையோ எல்லாமே எடுத்துகிட்டு வந்திருக்கேன். பாஸ்தா நான் இந்த இந்த மாதிரி ஒரு பாஸ்தா தான் நான் செய்கிறேன். ஃபர்ஸ்ட் பாஸ்தா வேக வச்சுக்கலாம். அது நல்லா கடாய் பார்த்தீங்கன்னா நல்ல நல்ல வெயிட்டான கடாயா ஒன்று பார்த்து எடுத்துக்கோங்க. அப்போதான் வந்து நல்லா வந்து தம் போகிறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஃபர்ஸ்ட் அடுப்பு வச்சு தண்ணி சுடட்டும். அப்புறமேல் நம்ம வந்து இது போட்டுக்கலாம், பாஸ்தா போட்டுக்கலாம். இதுக்கு வந்து நம்ம வெங்காயம்லாம் கட் பண்ணிக்கலாம். மூணு தக்காளி எடுத்திருக்கேன். ஒரு பெரிய வெங்காயம் ஒன்று பார்த்து எடுத்துக்கலாம் போதும். ரொம்ப வெங்காயம் போட்டோம்னு வச்சுக்கோங்களேன் ரொம்ப இனிச்ச மாதிரி ஆயிடும். அதனால போதுது. இப்போ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு வந்து வரேன், தண்ணி நல்லா சுட்டுச்சு. ஆஹ் நம்மளுடைய வந்து பாஸ்தாவை கொட்டிக்கலாம். எவ்வளோ தேவையோ பாஸ்தா கொட்டிக்கலாம். அதுக்குள்ள நான் வந்து வெங்காயம் கட் பண்ணிக்கிறேன். இப்போ வந்து என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஒரு பெரிய வெங்காயம் ஒன்று மட்டும் எடுத்து கட் பண்ணிக்கிறேன். இங்க தாய்லாந்துல வந்து இன்னைக்கு என்ன டே அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, லாய் கிருத்தான் அப்படின்னு சொல்லி இங்க ஒரு ஃபங்க்ஷன் கொண்டாடுறாங்க. அது என்ன ஃபங்க்ஷன் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, குளத்துல வந்து விளக்கு விடுவாங்க. நம்ம என்ன வேண்டிட்டு நம்ம வந்து என்ன நம்ம நம்ம ஏதாவது வேண்டுதல் ஏதாவது வைக்கணும் அப்படின்னு, ஏதாவது நம்ம நடக்கணும், இந்த விஷயம் நமக்கு முக்கியமா நம்ம லைஃப்ல நடக்கணும் அப்படின்னு ஒரு விஷயம் இருந்ததுன்னா அதை நம்ம சொல்லி மனசு நினைச்சு சாமிகிட்ட வேண்டிட்டு அந்த குளத்துல வந்து த விளக்கு அங்கேயே சேல்ஸ் பண்ணுவாங்க. எப்படி சேல்ஸ் பண்ணுவாங்கன்னா, ஒரு தட்டு மாதிரி இருக்கும். அதுல வந்து நம்ம நம்ம கோயில் பண்டிகைக்கெல்லாம் ஒரு ஃப்ளவர் மாதிரி வைப்போம்ல, அந்த மாதிரி ஃப்ளவர் மாதிரி வச்சு விளக்கு வந்து நம்ம ஊது உம் மெழுகுவர்த்தி மெழுகுவர்த்தி வந்து ஒரு டிசைன் டிசைனா மெழுகுவர்த்தி வச்சு அதை வந்து நம்ம வந்து என்ன மனசுல நினைச்சிட்டு அதை வந்து அப்படியே தண்ணிக்குள்ள அப்படின்னு நினைச்சு சொன்னோம், தண்ணியில விடுவோம். அது மாதிரி நான் ரெண்டு ரெண்டு தடவை பண்ணியிருக்கேன். என்ன நினைச்சு தண்ணியில விட்டேனோ அது எனக்கு இந்த டைம்ல சக்சஸ் ஆயிருக்கு சக்சஸ் ஆயிருக்கு என்னோட லைஃப்ல சக்சஸ் ஆயிருக்குங்க. அதனால அது மாதிரி பண்ணோம்னா நல்லது. இன்னைக்கு அந்த டே. ஸோ இது வந்து நான் நிறைய இங்க தாய்லாந்துல ரொம்ப பெரிய ஃபங்க்ஷனா பண்ணுவாங்க. இந்த டைம் எப்படி பண்றாங்க அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா, இந்த வருஷம் வந்து இந்த ஊரு இந்த நாட்டோட ஆஹ் அரசரோட அம்மா இறந்து போயிட்டாங்க, ராணி இறந்து போயிட்டாங்க. அந்த அத காரணமா வந்து கோயில் இருக்கு, அந்த குளத்துல விடுவாங்க, விளக்கெல்லாம் விடுறாங்க. ஆனா ரொம்ப செலிபிரிட்டியா இல்லாம சும்மா சிம்பிளா பண்றதுதான் இங்க வந்து இந்த வருஷம் இப்படிதான் சிம்பிளா பண்ண போறாங்க. வருஷம் வருஷம் பாத்தீங்கன்னா ஃபுல் லைட்டிங் செட்டு, இங்கெல்லாம் லைட் எரியும், இந்த மெயின்ல இருந்தே லைட் எரியும். லைட் எல்லாம் ஃபுல்லா போட்டு மியூசிக் மாதிரி லைட் ஆஃப் பண்ணி ஆஃப் பண்ணி பண்ணி அந்த மாதிரி சூப்பர் சூப்பரா பண்ணுவாங்க. அதெல்லாம் இந்த வருஷம் கிடையாது. ரொம்ப சிம்பிளா கொண்டாடுங்க அப்படிங்கிற மாதிரி சொ- சொன்னாங்களோ இல்ல இவங்க அப்படி பண்றாங்கன்னு தெரியல. மொத்தத்துல இவங்க சிம்பிளா பண்றாங்க, அவங்க இறந்தது காரணமா வச்சு சிம்பிளா பண்றாங்க. எல்லாருமே இன்னைக்கு வந்து க- தாய்லாந்துக்காரங்க எல்லாருமே இன்னைக்கு வந்து கம்பெனியும் சீக்கிரமா விட்டுருவாங்க. ஒரு ஏழு மணி ஏழு மணில இருந்து ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. குளத்துல வந்து விளக்கு விடுறத ஆறு மணில இருந்து ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. பத்து பதினோரு மணி வரைக்கும் நமக்கு டைம் இருக்கும். அங்க கடை வச்சிருப்பாங்க, போய் நம்ம வாங்கிட்டு சாமி நமக்கு என்ன நடக்கணும்னு நினைச்சோமோ அதை வந்து நம்ம தண்ணிக்குள்ள விட்டோம், அந்த விளக்கு வந்து தண்ணிக்குள்ள விட்டோம் அப்படின்னா அது ஒரு ஹாப்பினஸ்ஸா ஒரு ஜாலியா நிறைய பேர் இருப்பாங்களா, பார்க்கவே அருமையா இருக்கும். அந்த டே தான் இன்னைக்கு. இவங்க எங்க வீட்டுக்காரர் நேரமா வரேன்னு சொல்லிட்டு இப்ப வேலைக்கு தான் போயிருக்காரு. ஆனா நேரமா வருவாரா என்னன்னு தெரியல. வந்தா நான் அந்த வீடியோ எடுத்து உங்களுக்கு ஷேர் பண்றேன். இந்த பால்கனியில நம்ம வந்து இருக்கிறதுனால யார் வராங்க, வண்டி எங்க வண்டி எல்லாம் பார்த்துட்டு பண்றதுக்கு ஒரு நல்ல வியூ பாயிண்ட் சூப்பரா இருக்கும். நிறைய வீடியோ சொல்லியிருப்பேன், சொன்னேன். தக்காளி ஒரு மூணு தக்காளி நறுக்கிறேன். பாஸ்தா இன்னும் வேகல. அப்பப்போ வந்து இப்படி பண்ணிட்டு பாஸ்தா ஒன்னோட ஒன்று ஒட்டாம வரும்.
நல்லா வடிகட்டி எடுத்துருங்க. இந்த இது நல்லா வடிகட்டி எடுத்துட்டு அந்த தண்ணி வந்து ஒரு பதம் தனியாக ஊற்றி வச்சிடலாம். அதுக்கப்புறம் எண்ணெய் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன், ஒரு மூணு நாலு ஸ்பூன் ஊற்றுற மாதிரி எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடாகணும். இது சின்ன பட்டை, ஒரு கிராம்பு, கால் ஸ்பூன் சோம்பு, ஸ்பூன் ஜீரகம் எல்லாம் போட்டு நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் இல்லை வெங்காயம் தக்காளி வெங்காயம் தக்காளி ஒன்றா போட்டிருக்கோம். போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு இதில் கொஞ்சம் தலை இடம் விட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு அரை ஸ்பூன் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கால் ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டு நல்லா வதங்கி வரணும். ம் நல்லா வதங்கிருச்சு. இந்த டைமில் நம்ம ஸ்பைசஸ்லாம் போட்டுக்கலாம். நல்லா ஒரு ஸ்பூன் கறி மிளகாய்த்தூள், வீட்டில் நம்ம கறிக்கு குழம்புக்கு திருப்போம் இல்லையா, அந்த மிளகாய்த்தூள். ஒரு அரை ஸ்பூன் வர கொத்தமல்லி தூள், ஒரு அரை ஸ்பூன் கரம் மசாலா தூள். நம்ம காரத்துக்கு ஒன்றுமே போடல. அதுக்கு நம்ம என்ன போடுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு காரம் தான் இருக்குது. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு காரம் தான் இருக்குது. அதுக்கு பதிலாக சில்லி ஃப்ளேக்ஸ் போட்டுக்கிறோம். எவ்வளோ காரம் வேணுமோ அவ்வளோ சில்லி ஃப்ளேக்ஸ், இது சரியாக இருக்கும். அதை போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. ஸ்பா பாஸ்தா வேக வச்ச தண்ணி அதில் கொஞ்சம் ஊற்றிக்கலாம். நல்லா கொல கொலன்னு ஊற்றும். கொஞ்சமாக ஊற்றிட்டு இப்போ பாருங்க, நல்லா ஒரு ஷைனிங் கிடைக்கும். இதில் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இன்னும் கொஞ்சம் கூட ஊற்றிக்கலாம். அது நல்லா வேகணும்ல. இது கடைசி அதுக்கு மேலே ஊற்றுறதுக்கு வேணும். கொஞ்சம் ஜூஸியஸாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். பாருங்க எந்த அளவுக்கு திக்காகுது பாருங்க.
இது கொஞ்சம் ஸ்வீட்டாக இருக்கிறதுக்கு நாட்டு சர்க்கரை இல்லாட்டி வெல்லம் ஏதோ ஒன்று போட்டுக்கோங்க. லைட்டாக ஒரு அரை ஸ்பூன். நல்லா கொதிச்சு வரணும். இந்த டைமில் நம்ம பாஸ்தாவை கொட்டிக்கலாம். ஸ்லோ பண்ணிக்கோங்க. ஸ்லோ பண்ணிவிட்டு இந்த பாஸ்தா அப்படி உடச்சி விட்டு அப்பா சுடுது கொஞ்சம் கொஞ்சமாக. அப்போ தான் வந்து அந்த ஜூஸஸ் வந்து அந்த காரமெல்லாம் அதுக்குள்ளே இறங்கும். இது கொஞ்சம் போட்டு கொஞ்சம் கலந்து விட்டுக்கோங்க. பண்ணுறோன்னா இது மேலேயே கொஞ்சம் பெப்பர் தூள் போட்டுக்கோங்க. இந்த மிச்சம் இருக்கிற பாஸ்தா தண்ணியை அதில் மேலே ஊற்றிடலாம். இதை ஊற்றிட்டு இதுக்கு மேலே பெப்பர் தூள் ஒரு அரை ஸ்பூன் பெப்பர் தூள். அவ்வளோதாங்க, நம்மளுடைய பிரியாணி ரெடி. இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு தம் போட வேண்டியதுதான். தம் போட்டால் நமக்கு வந்து கெட்டியாக வந்துடும். இது ரெட் வச்சு இறுக்கமாக மூடிட்டு இந்த ஓட்டையை அடைக்கணும். ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுருங்க ஒரு டென் மினிட்ஸ். அதை டிஷ்யூ பேப்பர் வச்சு நான் வந்து க்ளோஸ் பண்ணிடுறேன். இப்படி க்ளோஸ் பண்ணிவிட்டு கரெக்டாக க்ளோஸ் பண்ணிடுங்க. இதுதான் தம். ஒரு டென் மினிட்ஸ் கழிச்சு ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். அதுக்கு ஸ்லோ ஃப்ளேம், எவ்வளோக்கு எவ்வளோ அடுப்பு ஸ்லோ ஃப்ளேம் வைக்கணுமோ ஸ்லோ ஃப்ளேம் வச்சிடலாம். ஓகேங்களா? டென் மினிட்ஸ் கழிச்சு பார்க்கலாம். ஓகே, டென் மினிட்ஸ் ஆயிடுச்சு. ஓப்பன் பண்ணி பார்க்கலாமா? இப்போ பாருங்க, அப்படியே நல்லா ட்ரை ஆயிருக்கும். அவ்வளோதான், நம்மளுடைய பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதான், நம்மளுடைய பாஸ்தா பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. மேலே வந்து கொத்தமல்லி தூள் போ கொத்தமல்லி இலை போட்டு மேலே அப்படியே கார்னிஷ்க்கு கொத்தமல்லி இலையை போட்டு இறக்கிட்டா நம்முடைய தம் பாஸ்தா பிரியாணி ரெடி. அப்படியே ஒரு ஃபைவ் மினிட்ஸ் மூடி வச்சுட்டு அப்படியே எடுத்துக்கலாம். Tasting time, tasting time.
டேஸ்ட் பண்ணி பார்த்தரலாமா? நம்மளுடைய பாஸ்தா பிரியாணி டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். அட்டகாசம் தாங்கும் டக்கா டக்கா போங்க. அந்த ரெசிபிலே my best recipe. செம்ம செம்ம சூப்பருங்க. அது பார்த்தீங்கன்னா நம்ம காரமும் உப்பு எல்லாமே செம்ம டேஸ்டா இருக்குங்க. ரொம்ப பிடிச்சிருந்தது. சாப்பிட சாப்பிட டென்ட் ஏற்றிட்டே இருக்கு. எல்லாம் மஸ்ட் ட்ரை பண்ணி பாருங்க. செம்ம சூப்பரா இருக்கு. நம்ம எப்பயும் நான் அடிக்கடி என்ன பாஸ்தா செய்வேன்னா ஒயிட் சீஸ் பாஸ்தா தான் செய்வேன். அதை விட பெஸ்ட்டு, செம்ம பெஸ்ட்டு. பாப்பாங்களுக்கு நம்ம வந்து பிரேக்ஃபாஸ்டாகவும் கொடுக்கலாம், நைட் டின்னராகவும் கொடுக்கலாம். செம்ம டேஸ்ட்டு. நாங்கள் வந்து ஏது பாருங்க இஞ்சி போட்டு பேசலாம். செம்ம டக்கர். கடைசியாக பார்த்தீங்கன்னா நுனி நாக்கில் மிளகுத்தூள் அந்த டேஸ்ட்டு செம்மையாக இருக்குங்க. ரொம்ப பிடிச்சிருக்கு எனக்கு. சப்பா டக்கர். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க please. Okay friends, bye bye, tata. அடுத்த ஒரு நல்ல வீடியோ பார்க்கலாம். டாட்டா, பை பாய். ம் நீ செஞ்சு பாருங்க. பாய்.